வாங்க கோதுமை அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்பவே சுலபமாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. 10 மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாம். வாங்க இதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். 1 கப் கோதுமை, 1 கப் நெய், 3/4 கப் சர்க்கரை, 1 டம்ளர் தண்ணி. இது எல்லாமே கப்பு ஒரே அளவாக இருக்கணும். அந்த 1 டம்ளர் தண்ணியில் நம்ம 3/4 கப் சர்க்கரையை சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு ஏலக்காய் தூள் போட்டு ஒரு அடுப்பில் தனியாக வச்சுக்கலாம். அது தனியாக கொதிக்கட்டும். இன்னொரு அடுப்பில் அடி பாத்திரம் கனமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. 1 டம்ளர் நெய் ஊற்றி இதில் நம்ம சூடு பண்ணாதுக்கு முன்னாடியே இந்த முந்திரியை கொட்டிடணும். நல்லா கொட்டி ஒரு கலரு கிளறிக்கோங்க. இல்லாட்டி இதில் வந்து நம்ம கோதுமை மாவை சேர்க்க போகிறோம். இது நம்ம எண்ணெய் பொரியாததுக்கு முன்னாடியே போட்டிருக்கிறோம். இந்த கோதுமை மாவு வெந்துருச்சுன்னு பதம் பார்க்கறதுக்கு தான் இந்த முந்திரியை நம்ம சூடு பண்ணாமல் போட்டிருக்கோம். நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டு கலந்துக்கலாம். நெய்யில் நல்லா கலந்து ஒரு 5 நிமிஷம்லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா இதை வேக வைக்க போகிறோம். இது வெந்துருச்சான்னு எப்படி நமக்கு தெரியும்னா, இந்த முந்திரி நல்லா செவந்து வருங்க. நம்ம எண்ணெய் சூடாக இருக்க முன்னாடியே போட்டிருக்கோம் இல்லையா? இப்போ இது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு அந்த முந்திரி கலர் மாறும் நமக்கு. அதை வச்சு தான் நம்ம மாவு வெந்துருச்சுன்னு நம்ம பதத்துக்கு கொண்டு வர முடியும். இன்னொரு அடுப்பில் அந்த சர்க்கரை பாகு அது பாட்டு கொதிக்கட்டும். நம்ம இந்த மாதிரி ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கணும். கிளறி விட்டு அந்த முந்திரி செவந்ததுக்கப்புறம் சர்க்கரை பாகை இதில் சேர்த்தி கிளறுனா போதுங்க. ரொம்ப ஈஸியான கோதுமை அல்வா ரெடி. அதை பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு, முந்திரியும் நல்லா நிறம் வந்துருச்சுங்க. நம்ம இது ரெண்டையும் இப்போ சேர்த்தி கிளற போகிறோம். இந்த மாதிரி ஈஸியாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். 10 நிமிஷம் கூட ஆகலைங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். Thank you.